Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் மஞ்சோடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இனப்படுகொலை சாட்சியமே செம்மணி மனித புதைகுழி, இலங்கை திருச்சபை தெரிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி என்பது இனப்படுகொலை நடத்தப்பட்டதன் அடையாளமாகவும் சாட்சியமாகவும் உள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்பதையும் எடுத்துச் சொல்கின்றது. இவ்வாறு இலங்கை திருச்சபையின் யாழ் குருமுதல்வர் செல்வன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரி நேற்று இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி புதைகுழிக்கும் இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச விசாரணை வேண்டும். ஆனால் சர்வதேச பொறிமுறையூடான தீர்வை இந்த அரசாங்கத்திடம் நாம் எதிர்பார்க்க முடியாது. இனப்படுகொலைக்கு அர்த்தம் தெரியாத இனங்களுக்கு இடையிலான பிரச்சினைகள் தொடர்பில் அறியாத அரசாங்கம் தீர்வை தரும் என எண்ணுவது சாத்தியமற்றது. நாம் தான் எமக்கான தீர்வை கண்டறிய வேண்டும். எனவே அதற்குரிய நடவடிக்கைகளை நாம் ஒவ்வொருவரும் முன்னெடுப்பது அவசியமாகும். கொல்லப்பட்டவர்களின் குருதிகள் தமக்கான நீதியை பெற்றுத்தாருங்கள் என ஓலமிட்ட வண்ணம் இருக்கின்றன என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாணங்களுக்கு அதிகார பகிர்வு, முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டிலான் பெரேரோ தெரிவிப்பு. மாகாண சபைகளுக்கு அதிகார பகிர்வு அவசியம். அந்த சபைகளை மக்கள் பிரதிநிதிகளே முழுமையாக ஆள வேண்டும் என்று முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டிலான் பெரேரோ வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்பட வேண்டும் என்பது நாட்டு மக்களின் கோரிக்கையாகும். பல வருடங்களாக இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே அடுத்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சிந்திக்காமல் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்குரிய முக்கிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு உள்ளது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதேவேளை மாகாண சபைகளை ஆளுநர்கள் ஊடாக ஆள்வது ஜனநாயகமல்ல. எனவே தமது பிரச்சினைகளை தமது பிரதிநிதிகளூடாக தீர்த்து கொள்ளும் உரிமை மக்களுக்கு இருக்க வேண்டும். மாகாண சபைகளுக்கு அதிகார பகிர்வு அவசியம். எனவே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போதைப் பொருள்கள் தொடர்பில் அறுபத்தி இரண்டு லட்சம் பேரிடம் விசேட சோதனை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடக்கம் தற்போது வரை அண்ணளவாக அறுபத்தி இரண்டு லட்சம் பேரிடம் போதைப்பொருள் தொடர்பான விசேட பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் வூட்லர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, போதைப்பொருள் சுற்றிவளைப்பு மற்றும் சோதனை நடவடிக்கை மற்றும் விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடக்கம் தற்போது வரை அறுபத்தி இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டோர் போதைப்பொருள் தொடர்பில் விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த காலகட்டத்தில் ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட பிடியாணைகள் தொடர்பிலும் முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட திறந்த பிடியாணைகள் தொடர்பிலும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சந்தேக நபர்கள் சட்டவிரோதமாக குவித்து வைத்துள்ள சொத்துக்கள் தொடர்பிலும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணிலுக்கு எதிரான வழக்கு இன்று மீண்டும் விசாரணை.
அரச நிதியை மோசடியாக பயன்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் மீது தொடரப்பட்டுள்ள வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மீளவும் விசாரணைக்கு வரவுள்ளது. பிரிட்டனில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் இடம்பெற்ற தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அரச நிதியை பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டு ரணிலுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் ரணில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். வழக்கு இன்றைய தினம் மேலதிக விசாரணைக்காக தவணையிடப்பட்டிருந்தது. இதையடுத்து வழக்கு இன்று விசாரணைக்காக மீண்டும் அழைக்கப்பட உள்ளது. ரணில் தரப்பின் மேலதிக சமர்ப்பணமும் அரசு தரப்பின் மேலதிக சமர்ப்பணமும் இன்று முன்வைக்கப்படும் என்று சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை ரணிலுக்கு எதிரான வழக்கு முதன் முதலில் இடம்பெற்ற போது நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற விடயங்களை சிலர் வீடியோவாக பதிவு செய்திருந்தனர். இன்னும் சிலர் ரணிலை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்ல விடாது வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்வாறு குழப்பங்களில் ஈடுபட்டோரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாடசாலை நேரத்தை நீடிப்பதில் அரசு உறுதி. ஜனவரி மாதத்திலிருந்து பாடசாலைகளின் நேரத்தை பிற்பகல் ரெண்டு மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலுக கலுவேவ இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாட்டின் கல்வி கட்டமைப்பு தொடர்பான சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிறுவனமே வடிவமைத்து வருகின்றது. தேசிய கல்வி நிர்வாகத்தின் நிபுணத்துவ திட்டங்களை அமைச்சு நடைமுறைப்படுத்தி வருகின்றது. தேசிய கல்வி நிர்வாகம் முதலில் ஒரு பாட நேரத்தை ஒரு மணி நேரமாக நீடிக்க முன்மொழிந்தது. ஆனால் நடைமுறை சிக்கல்களை கருத்தில் கொண்டு ஒரு பாட நேரம் ஐம்பது நிமிடங்களாக குறைக்கப்பட்டது. இதன் காரணமாகவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் ரெண்டு மணி வரை நீடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தம் முக்கியமான பரிந்துரைகளை மாற்ற முடியாது. எனவே பாடசாலைகள் இயங்கும் நேரத்தை பிற்பகல் ரெண்டு மணி வரை நீடிப்பது உறுதி என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி கவனஈர்ப்பு போர். அரியாலை செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ் செம்மணி வளைவுக்கு அருகில் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை மெதடிஸ்த திருச்சபை வடக்கு கிழக்கு மாவட்ட அவை மற்றும் நீதிக்கும் சமாதானத்துக்குமான பணிக்குழு ஆகியவற்றின் இணை ஏற்பாட்டில் இந்த போராட்டம் இடம்பெற்றது. போராட்டத்தில் சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள், கிறிஸ்தவ மதகுருமார்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு சுலோகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்திய வண்ணம் போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசாங்க சேவையில் எண்ணாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ஏழு வெறிட்டங்களை நிரப்ப அமைச்சரவை அனுமதி. இலங்கையில் உள்ள பல்வேறு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களில் உள்ள எண்ணாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ஏழு வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய சமர்ப்பித்த பிரேரணைக்கு அமைச்சரவை இவ்வாறு ஒப்புதல் அளித்துள்ளது.
இதில் அதிகபட்சமாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சின் கீழ் ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு வெற்றிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதைத் தொடர்ந்து புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகார அமைச்சு, மேல்மாகாண சபை இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சு அபிவிருத்தி அமைச்சு ஆகியவற்றிலும் கணிசமான எண்ணிக்கையிலான ஆட்சேர்ப்புகள் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் இடம்பெற்றது இன அழிப்பே, சர்வதேச விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும், சுவிட்சர்லாந்து சமூக ஜனநாயக கட்சி ஏகமனதாக தீர்மானம். இலங்கையில் இடம்பெற்ற இனவழிப்பு தொடர்பில் சர்வதேச விசாரணை மேற்கொள்வதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க வேண்டும் எனவும் சுவிட்சர்லாந்து சமூக ஜனநாயக கட்சி அதன் மாநாட்டில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. சர்வதேச மட்டத்தில் இயங்கி வரும் அரசு சார்பற்ற அமைப்பான இலங்கையில் சமத்துவம் மற்றும் விடுதலைக்கான மக்கள் எனும் அமைப்பினால் தமிழர்களுக்கு எதிரான இனவழிப்பு தொடர்பில் கடந்த வருடம் வெளியிடப்பட்ட சட்ட அறிக்கையில் உள்ள விடயங்களை அடிப்படையாக கொண்டு வரையப்பட்டிருக்கும் மேற்படி தீர்மானத்தில் ஈழத் தமிழர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கட்டமைக்கப்பட்ட வன்முறைகள், படுகொலைகள், மிக மோசமான மனித உரிமை மீறல்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அத்தீர்மானத்தில் இலங்கையில் இடம்பெற்ற மீறல்களை ஐக்கிய நாடுகள் இனவழிப்பு பிரகடனத்தின்படி இனவழிப்பாக கருத முடியுமா என்பது பற்றி சர்வதேச கட்டமைப்புகளின் ஒத்துழைப்புடன் ஆராயுமாறு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தமிழ் புகலிட கோரிக்கையாளர்களின் பாதுகாப்பு, சுவிட்சர்லாந்தில் வாழும் புலம்பெயர் தமிழர்களின் ஒத்துழைப்பு, மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் என்பன உறுதிப்படுத்துவதை முன்னிறுத்தி பல தசாப்த காலமாக அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் என்பவற்றை உள்வாங்கக்கூடிய வகையில் மிக தெளிவான மனித உரிமைகள் சார் சுவிட்சர்லாந்து வெளிநாட்டுக் கொள்கை இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அத்தீர்மானத்தில் வலியுறுத்த வலியுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கில் போதைப்பொருள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும், பூநகரியில் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. வடமாகாணம் உட்பட நாடு முழுவதும் காணப்படும் போதைப்பொருள் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பூநகரிக்கு நேற்று விஜயம் செய்த அமைச்சர் ஆனந்த விஜயபால பொதுமக்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், வடக்கில் போதைப்பொருள் பிரச்சினை காணப்படுகின்றது, விரைவில் அதற்கு முடிவு கட்டப்படும், போதைப்பொருளை ஒழிக்க போலீஸ் குழுக்களை நியமிப்போம், சுற்றி வளைப்புகளை மேற்கொள்வோம் என்றார். மேலும் போதைக்கு அடிமையான இளைஞர்களுக்கு புனர்வாழ்வு வழங்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள் போராட்டம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிலவும் கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கும் மாணவர் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் பல்கலைக்கழக நிர்வாகம் தீர்வு காண வேண்டும் என கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
நேற்று யாழ் பல்கலைக்கழக நுழைவாயிலுக்கு முன்னால் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினால் குறித்த போராட்டம் நடத்தப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விசாரா பணியாளர்கள் வெற்றிடங்கள் முன்னூற்றி ஐம்பத்தஞ்சு காணப்படுகின்ற பொழுதிலும் நூற்றி பதினேழு வெற்றிடங்களை நிர்வாகத்தினரால் கோரப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பல்கலைக்கழக சுற்றுநிரூபத்திற்கு முரணாக தனியார் நிறுவனங்கள் ஊடாகவும் ஊழியர்கள் உள்வாங்கப்பட்டு சேவை ஒப்பந்தத்தின் ஊடாக நியமனம் செய்யப்படுவது தவறு என சுட்டிக்காட்டியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ரா சம்பந்தன் கெகலிய பயன்படுத்திய இல்லங்கள் விரைவில் நீதிமன்றங்களாக மாற்றம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா சம்பந்தன், கெகலிய ரம்புக்வெல, முன்னாள் இராஜாங்க அமைச்சரான திலும் அமுனுகம மற்றும் முன்னாள் இராஜாங்க அமைச்சரான சனத் நிசாந்த பயன்படுத்திய வீடுகள் விரைவில் மேல் நீதிமன்றங்களாக மாற்றப்பட உள்ளன. புதிய நாலு மேல் நீதிமன்றங்களை விரைவாக ஸ்தாபிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்காக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கீழ் உள்ள நாலு கட்டடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதன்படி கீழ்கண்ட முகவரிகளில் உள்ள கட்டடங்களில் புதிய மேல் நீதிமன்றங்கள் அமைக்கப்பட உள்ளன. கொழும்பு ஏழு கிட்கெரி வீதி இலக்கம் பி எண்பத்தி எட்டில் உள்ள கட்டடம், கொழும்பு ஏழு பௌத்தலோகா மாவட்ட இலக்கம் சி எழுபத்தி ஆறில் உள்ள கட்டடம், கொழும்பு ஏழு விஜயராம வீதி இலக்கம் பி நூற்றி எட்டில் உள்ள கட்டடம், கொழும்பு ஏழு ஸ்டென்மோர் சந்திரவங்கைய இலக்கம் பி பன்னிரண்டு கட்டடம் ஆகியனவாகும். இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்நாட்டு விசாரணை செம்மணிக்கு நீதி தராது, அனுர அரசை நம்பி பயனில்லை, யாழ் குருமுதல்வர் காட்டம். தமிழ் இன அழிப்பின் சான்றாக உள்ள செம்மணி மனித புதைகுழிக்கு உள்நாட்டு விசாரணை நீதி பெற்றுத் தராது என்று யாழ் குருமுதல்வர் செல்வன் தெரிவித்துள்ளார். இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் ஏற்பாட்டில் செம்மணியில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற போராட்டத்திற்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்கள், இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டவர்கள், உங்களுடைய குரல் எங்கே இருக்கின்றது, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என அவர்களின் இரத்தம் கேள்வி கேட்கின்றது. நாங்கள் இந்த அநீதிக்கு எதிராக போராட வேண்டிய கடமை சமூக கடமை மட்டுமல்ல, அது சமய கடமையுமாக உள்ளது. இன அழிப்பு நடைபெற்றது என்பதற்கு இது ஒரு சான்று. நீதிமன்றம் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலேயே இராணுவ மயமாக்கலுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட இன அழிப்பு நடைபெற்றுள்ளது. இவை தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டியது முக்கியம். இதற்கான நீதி விரைவில் கிடைக்க வேண்டும். அடுத்த கட்டமாக விசாரணைகளுக்கு வெளிநாட்டிலிருந்து உரியவர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்களுடன் சேர்ந்து விசாரணை செய்வதன் மூலமே உரிய நீதி கிடைக்கும் என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். இப்போதுள்ள அரசாங்கம் உள்ளக பொறிமுறை மூலம் நாங்கள் எல்லாவற்றையும் பார்க்கலாம் என்று சொன்னாலும் இதில் நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம். நீதி கிடைக்கின்ற பொழுதுதான் மாற்றம் பெறும். இனப்பிரச்சனை பற்றி ஒரு வார்த்தை கூட கதைக்க தெரியாத இன்றைய அரசாங்கத்தை நம்பி சரிவராது. ஆகவே இந்த வேளையில் நாங்கள் இங்கு கூடி வந்திருக்கின்றோம். சமயத்தை கடந்து, இனம், மதம், மொழி கடந்து பாதிக்கப்பட்ட கொல்லப்பட்டவர்களுக்கு குரல் கொடுப்பது முக்கியம். இதே போல தொடர்ந்து நாங்கள் செய்ய வேண்டும். நீதிக்காக அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழிக்கு பாதுகாப்பு இல்லை, வேலன் சுவாமிகள் விசனம். மழை காலத்தில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு செய்யப்பட்டிருந்த ஏற்பாடுகள் போல எதுவும் செம்மணி மனித புதைகுழியில் நடைபெறவில்லை என்பது வருந்தத்தக்கது என சிவகுரு ஆதீனத்தின் முதல்வர் வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் ஏற்பாட்டில் செம்மணியில் நேற்று நடைபெற்ற போராட்டத்திற்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தமிழர்களுடைய நீதி கோரும் பயணத்தில் செம்மணி மனித புதைகுழிக்கு மிகவும் ஒரு காத்திரமான பங்கு உள்ளது. இப்போது மழைக்காலம் என்பதால் செம்மணி அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. மழை தொடங்கிய பிற்பாடுதான் இலங்கை அரசாங்கம் புதைகுழி அகழ்வுக்கான நிதியை ஒதுக்கியுள்ளது. மழைக்காலம் முடிவடைந்த பின்னர் தான் இந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன என கூறப்படுகின்றது. அந்த புதைகுழிக்குள் மழைநீர் செல்லாத வகையில் எந்த ஏற்பாடுகளும் அங்கு செய்யப்படவில்லை. வானத்திலிருந்து வருகின்ற மழைநீர் உள்ளே செல்லாது கூடாரம் சுற்றி வரக்கூடிய வெள்ளம் வராது தடுக்க அணைக்கட்டு கட்டப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு செய்யப்பட்டிருந்தது. அவ்வாறான ஏற்பாடுகள் செம்மணியில் செய்யப்படவில்லை என்பது வருத்தத்துக்குரியது. காலங்காலமாக இலங்கை அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றதை எடுத்துச் சொல்லி வந்திருக்கின்றோம். சர்வதேச நீதியை கோரி நாங்கள் போராடுகின்றோம். சர்வதேசம் இதற்குரிய அழுத்தத்தை இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுத்து நீதியான விதத்தில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க அனைவர் சார்பிலும் கேட்டு நிற்கின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தலைமன்னார் ராமேஸ்வரம் இடையேயான கப்பல் சேவை ஆரம்பிப்பது குறித்து கலந்துரையாடல். தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையேயான புதிய கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிப்பதன் மூலம் இந்தியா இலங்கை கடல்சார் இணைப்பை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. மும்பை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்திய கடல்சார் வாரத்தின் போது துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக்க மற்றும் இந்தியாவின் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சர்பானந்த சோனோவால் இடையேயான சந்திப்பில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இந்தியாவின் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வளங்கள் அமைச்சு எக்ஸ் தளத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான இந்திய கடல்சார் வாரத்தில் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சர்பானந்த சோனோவால் மற்றும் இலங்கை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக்க இடையே இருதரப்பு கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்தியா இலங்கை படகு சேவை மூலம் கடல்சார் இணைப்பை மேம்படுத்துதல் மற்றும் ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னார் இடையே புதிய கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வது, பிராந்திய ஒத்துழைப்பை மேலும் ஆழப்படுத்துதல் மற்றும் மக்களிடையேயான இணைப்பை மேலும் வலுப்படுத்தல் ஆகியவற்றில் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டன. மும்பையில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான இந்திய கடல்சார் வாரத்திலேயே இந்த கலந்துரையாடல் நடைபெற்றன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான இந்திய கடல்சார் வாரம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பித்து முப்பத்தோராம் தேதி வரை நடைபெறுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மஹிந்தவின் கைகளை இறுகப் பற்றி கொண்ட என்பிபி எம்பி. முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்சவுக்கு தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம ஹெட்டியாராட்சிக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கடந்த சில நாள்களுக்கு முன்னர் பேருவளை மொரகொல்ல புத்தசிறி மகா விகாரையின் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட மண்டபம் ஒன்று திறக்கப்பட்ட நிகழ்வின் போது இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. மஹிந்த ராஜபக்ச நிகழ்வுக்கு வருகை தந்தபோது அங்கு குழுமியிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களான ரோஹித அபேகுணவர்த்தன, பி எல் நிடந்தஹித் விதான மற்றும் சந்திம ஹெட்டியாராட்சி ஆகியோர் அவரை வரவேற்றனர். சந்திம ஹெட்டியாராட்சி மஹிந்த ராஜபக்சவிடம் எப்படி இருக்கின்றீர்கள் ஐயா, சுகமா என்று வினவியுள்ளார். அதற்கு மஹிந்த ராஜபக்ச குறை இல்லை என்று பதிலளித்துள்ளார். மேலும் ஐயா, நீங்கள் தங்காலையில் இருந்தா இந்த நிகழ்வுக்கு வந்தீர்கள் என்று சந்திம மீண்டும் கேட்க, ஆம், நான் தங்காலையில் இருந்தேதான் இந்த விழாவுக்கு வந்தேன் என்று மஹிந்த ராஜபக்ச பதிலளித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக இருவருக்கும் இடையில் சிறிது நேரம் சுகமான உரையாடலும் இடம்பெற்றதாக தெரிய வருகின்றது. குறிப்பாக இருவரும் கைகளை பற்றி கொண்டு மிகவும் அன்பாக இந்த கலந்துரையாடல் மேற்கொண்டதால் நிகழ்வில் கூடியிருந்த பலரின் கவனத்தையும் இந்த சந்திப்பு ஈர்த்ததாக அறியப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.